இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மைதானம். சேலத்தில் உள்ள மன்னார்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த மாபெரும் மைதானம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மைதானம். இதை பற்றி தெளிவாக காணலாம். இந்த மைதானத்தில் பதினைந்து வீரர்கள் இருக்கிறார்கள். இந்த மைதானத்தில் விலையுயர்ந்த ஸ்டெம்புகள் உள்ளது. இந்த மைதானத்தில் எந்த விளையாட்டு வேண்டுமானாலும் விளையாடலாம். இந்த மைதானத்தில் விளையாடும் வீரர்கள் பெயர்கள் காணலாம். கிஷோர் ஜீவா சிறந்த பேட்டர். இளவரசன் நவீன் சிறந்த பேட்டர். ஹரணி கஷின், கோகுல் மகேஷ், ஸ்ரீ விக்கி. இந்த குழு பெயர் வீரவிநாயகர் நண்பர்கள் குழு என்று அழைக்கிறார்கள். விவிஜி என்று லோகோ. இவர்கள் யூடியூப் சேனல் வைத்திருக்கிறார்கள். பெயர் நல்ல கட்டாயம் ஒன் டூ த்ரீ. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.